Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா தெய்வத்திற்கு முன்பாகவே நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா முதல்ல வருவது, முதல்ல நமக்கு துணை நிற்பது, அந்த கஷ்டத்தை நம்மிடம் வரவிடாமல் நெருங்க விடாமல் செய்வது அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தான். நமது குலத்தை காக்கின்ற அந்த குலதெய்வ சக்தி நிச்சயமாக நம்ம எல்லோரது வீட்லேயுமே இருக்கும். அப்படி அந்த குலதெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சில அறிகுறிகள் மூலம் நம்ம வந்து அதை வந்து தெரிந்து கொள்ளலாம். அது என்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத இன்றைக்கி பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா அந்த குலதெய்வத்தை மிஞ்சிய சக்தி எதுவுமே கிடையாது. நம்ம மற்ற தெய்வங்களை வந்து வழிபடுவதை காட்டிலும் நம்ம குலதெய்வத்தை நீங்கள் முதல்ல வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் உங்கள் குலதெய்வத்தை ஒரு 5 நிமிடம் வந்து பூஜை அறையில் அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை காத்தருளும் உங்கள் குலதெய்வம். இந்த தீய சக்திகளை வைத்து செய்யக்கூடிய அந்த மாந்திரிக முறையில் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரவாதிகள் மாந்திரிகர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒருவர் வந்து போய் இந்த மாதிரி அவங்க குடும்பத்திற்கு வந்து கெட்டது நினச்சி நம்ம செய்யணும் அப்படின்னு போனாங்கன்னா அவங்க முதல்ல கேட்பது அவங்க குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு. ஒரு சில குலதெய்வத்தின் பெயரை கேட்டால் அவர்களே வந்து பயப்படுவாங்க. இந்த குலதெய்வம் வந்து அவங்க வீட்டை காத்து எல்லை சாமி மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம எதுவுமே அவங்கள வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு நமக்கு வரக்கூடிய அந்த தீ வினைகள் கூட நம்மை கண்டு பயப்படுவதற்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம குலதெய்வம் தான். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா சில அறிகுறிகள் மூலம் நிச்சயமாக நம்மளுக்கு வந்து அந்த தெய்வ சக்தி உணர்த்தும். அது என்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் திடீர்னு இந்த பொருட்களின் வாசம் வந்து வரும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன வாசம், சாம்பிராணி வாசம், விபூதி வாசம், மல்லிகை வாசம், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் அந்த நேரத்தில் பயன்படுத்தாவிட்டாலும் அந்த வாசம் வந்து திடீர்னு வரும். ஒரு இடத்துல போகும் பொழுது வரும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அல்லது உங்கள் பூஜை அறையில் நுழையும் பொழுது வரும். இப்போ இந்த வாசம்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி குடிகொண்டு இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு. எந்த வீட்டில் முன்னோர் வழிபாடு வந்து முறையாக நடக்குதோ அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அருள், அந்த குலதெய்வ சக்தி இருக்கும் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் வந்து தினந்தோறும் காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து கணவன் மனைவி சமேதராக உங்கள் முன்னோர்களை வந்து நீங்கள் வழிபடுங்க. அவங்க ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவிற்கு முன்பாக சாஷ்டாங்கமாக ஆண்களும் அந்த முழங்கால் போட்டு பெண்களும் வந்து வணங்குங்கள். இந்த மாதிரி நீங்கள் தினந்தோறும் காலையில் உங்கள் முன்னோரை வந்து வழிபட்டு வணங்கி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பலரது குலதெய்வங்கள் வந்து அவங்க பல தலைமுறைகளுக்கு முன்பாக வாழ்ந்த முன்னோர்களைத்தான் அவர்கள் குலதெய்வமாக அவங்க வந்து வணங்கிட்டு வருவாங்க. நிறைய குலதெய்வங்கள் பார்த்திங்கன்னா நமது முன்னோர்களின் அந்த ஆசியும் அந்த சக்தியும் ஒரு சேர அமைந்தது தான் அந்த குலதெய்வம். அதனால தான் நம்ம குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னாடி நம்ம குலதெய்வம் வருகின்றது. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னோர் வழிபாட்டை வந்து டெய்லி நீங்கள் வந்து தினமும் அவர்களை வழிபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த குலதெய்வத்தின் அன்பும் அந்த ஒரு ஆசியும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வம் வந்து குடிக்கொள்ளும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குளுமையாக இருக்கும். மற்ற இடங்களை காட்டிலும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது ஒரு செவர் ஓரமாக இருந்தால் கூட அந்த இடம் வந்து ஒரு குளுமையாகவும் அங்கே போய் நின்றாலே நமக்கு உடல் வந்து புல்லரிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த இடத்துல உங்கள் குலதெய்வம் குடிக்கொண்டிருப்பதாக அர்த்தம். நீங்கள் வேணால் அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு இடம் வந்து உங்கள் வீட்டிலேயே குளுமை தரக்கூடிய இடமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு வித அதிர்வு, யாரோ வந்து நம்மளை வந்து தொடுவது போன்ற அந்த உணர்வு, உடல் புல்லரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த இடத்துல நடந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த இடத்துல குலதெய்வம் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வீட்டில் அந்த காக்கைக்கு உணவு வைப்போம். அந்த காக்கைக்கு உணவு வைக்கும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் உற்று கவனித்து பாருங்கள். அந்த காக்கை உணவு வச்ச உடனேயே வந்து அந்த உணவை வந்து எடுக்காது. சற்று நேரம் உங்கள் வீட்டையே உத்து பார்த்து கொண்டே இருக்கும். அல்லது நீங்கள் சாப்பாடு வைக்காட்டாலும் சில நேரங்களில் அந்த காக்கை வந்து உங்கள் வீட்டு முன்னாடியோ அல்ல பின்வாசல்லையோ உட்கார்ந்து உங்கள் வீட்டையே பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறி தான். அடுத்ததாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா பள்ளியின் நடமாட்டத்தை வச்சு நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அந்த பள்ளி வந்து எப்பொழுதுமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து வந்து நிற்கும். அல்லது பூஜை அறையில் பள்ளி நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது பேசும் பொழுது தொடர்ந்து சத்தம் எழுப்பி கொண்டே இருக்கும். இப்படி இருந்தாலும் அந்த இடத்துல குலதெய்வ சக்தி குடிகொண்டு உள்ளதாக அர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து வரும் பொழுது அது வந்து நமது முன்னோர்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும். எல்லோருமே வீட்டுக்கு வர்றவங்க சொல்லுவாங்க, இந்த பிள்ளை வந்து அவங்க தாத்தா மாதிரி இருக்குது, அவங்க கொள்ளு தாத்தா மாதிரி இருக்குது, கொள்ளு பாட்டி மாதிரி இருக்குது, இதோட நடவடிக்கையெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு அந்த குலதெய்வத்தின் அருளும் உங்கள் முன்னோர்களின் அருளும் இருந்தால் மட்டும்தான் இந்த பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் பிறந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வத்தின் ஆசி பரிபூரணமாக உங்கள் குடும்பத்திற்கு இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். அதே போல் அந்த குலதெய்வ சக்தி உங்கள் வீட்டில் குடிக்கொண்டுள்ளதாகவும் அர்த்தம்.
இந்த அறிகுறிகளில் உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் அறிகுறிகள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் குலத்தை காப்பதற்காக உங்கள் வீட்டில் குடிக்கொண்டுள்ளதாக அர்த்தம். எல்லோருமே சொல்லுவீங்க, இந்த அறிகுறிலாம் இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது, கவலை இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த கவலை, கஷ்டம், அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பதும் அந்த குலதெய்வம் தான். இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக தெரிகிறது, நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போகும். அதுக்கு வந்து அந்த குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த பிரச்சனைகளை கடந்து நீங்கள் வந்து இருக்க முடியும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.